ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டன், சிக்கன், மீன் எல்லாம் எடுப்பீங்க. நான் என் ஃப்ரெண்டு கடைக்கு தான் வந்தேங்க.
ஆய் ஆயிட்டே தெரியல பார்த்தா பிரச்சனை.
இதை நாட்டுக்கோழி சொல்லியிருக்கிறேங்க. தலையும் சொல்லியிருக்க. தலையும் எனக்கு தான், நாட்டுக்கோழி எனக்கு தாங்க. எடுத்துகிட்டு போய்ங்க. தலையும் வறுத்துறது, நாட்டுக்கோழியும் வறுவல் போட்டுருதுங்க. வாங்க பார்க்கலாம். தலை தலைக்கறி நல்லா இருக்கு. ஆனால் ப்ரெஷர் வந்தவங்க சாப்பிடக்கூடாது. ஏன் வேலு அப்படி?
எல்லாமே தெரியுது.
ஆ சாப்பிடலாமா? அப்புறம் ஏறிக்குங்கிறாங்க தலைக்கறி இதுன்னா.
செந்தில்குமார்
ம்
அரை கிலோ இருக்குது, போட்டுக்கிறியா?
அப்புறம் கணக்கு எவ்வளோ வருதுன்னு பாரு.
கணக்கு எவ்வளவு? அது ஐநூறுரூவாய்க்கு போட்டு தொள்ளாயிரம் ஆச்சுது.
ம்
தலைக்கு ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது. ஆ ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்.
சரி போடு, இரநூத்தம்பது வேணா அப்புறம் தரேன்.
ஏன் குட்டி போட்டலாம்ல? ம் ம்
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொரவலூர் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப் விட்டு தள்ளி கடை பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. என் ஃப்ரெண்டு கடை தாங்க. பார்த்தீங்கன்னா மட்டன், சிக்கன், நாட்டுக்கோழி எல்லாமே இருக்குது. நல்லா இருக்குது கறியில். நான் என் நினைவு தெரிஞ்சிருந்து இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. கறி வந்து சூப்பராக இருக்குது. குழம்பு வச்சாலும் நல்லா இருக்குது, வறுவல் பண்ணாலும் நல்லா இருக்குது. உங்களுக்கு எது கறி வேணாலும் கடைக்கு வாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் எங்கேன்னு அட்ரஸ்ஸு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் நீ தலைக்கறி வறுக்கணும். அப்புறம் வந்து நான் கோழியை பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பாவுக்கு வந்து கிரேவி வேணும், நாட்டுக்கோழி. அதனால் அவளுக்கு வேண்டி கோழி, பெரிய பாப்பாவுக்கு தலைக்கறி. எங்களுக்கு இப்போ மீன் பிடிக்கும், நான் மீன் எடுக்கலை. சரி குழந்தைக்கு ஆசை நிறைவேற்றலான்ட்டு அதனால் நாட்டுக்கோழியுமே தலைக்கறி எடுத்துருக்கேங்க. செய்யறதுக்கு நான் இங்கே இருந்தேன்னா உங்களுக்கு வீடியோவை போடுறேன் எப்படி செய்கிறேன்னு. நான் திருப்பூர் போகலான்ட்டு இருக்கிறேன் ஒரு தோழி, அதனால தான் பார்க்கலாங்க. நீங்கள் முடிஞ்சால் போடுறேன், இல்லைன்னா அப்புறம் பார்க்கலாம்.